வேலவன்பட்டி ஒரு அமைதியான கிராமம். ஆனா இதன் வெளிவட்டத்தில் ஒரு வீடு இருக்கு. யாரும் அதுக்குள் போகத் துணியல. ஒரு நாள் ராஜ் என்ற இளம் யூடியூபர் அந்த வீட்டின் மர்மத்தை கண்டுபிடிக்க முடிவு செய்தான். கேமரா, லைட் எல்லாம் எடுத்துக்கொண்டு அவன் அந்த வீட்டுக்குள் போனான். அவன் கதவைத் தள்ளிய உடனே ஒரு குளிர்ந்த காற்று முகத்திலே மோதிச்சு. உள்ளே முழுக்க இருள். சுவரில் பழைய புகைப்படங்கள், ஒவ்வொன்றிலும் ஒரே முகம், ஒரு சிறுமி. அவள் கண்கள் ராஜை நேராகப் பார்த்தது போலிருந்தது. அந்த நேரம் ஒரு குரல் கேட்டது. அண்ணா, நீ எங்கே போகிற? யார் அங்கே? யாராவது இருக்கீங்களா? ராஜ் பயந்தாலும் மேலே போனான். ஒவ்வொரு அடியும் சத்தம் எழுப்பியது. கிரீக், கிரீக். மேல் மாடியில் கதவு தானாக திறந்தது. அந்த நேரம் கேமரா தானாக ஆஃப் ஆனது. அடுத்த நாள் காலை ஊருக்காரர்கள் அந்த வீட்டின் வாசலில் ராஜின் கேமராவை மட்டும் கண்டார்கள். ஆனால் அவன் எங்கும் கிடைக்கல. இன்று வரை இரவு 12 மணிக்கு அந்த வீடு வழியாக போனால் ராஜின் குரல் கேட்கும்.